தமிழ்நாடு ஈரோடு ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் கல்லூரி சார்பில் மூணாறில் கால்பந்து போட்டிகள் நடத்தப்படும் என்று உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மே 18, 19 தேதிகளில் மூணாறில் போட்டிகள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரோடு ஸ்ரீ ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் காலேஜ் நடத்தக்கூடிய முதலாவது ஆண்டாக லெவன்ஸ் ஆண்களுக்கான ஃபுட்பால் டோர்னமெண்ட் வர 18, 19 மூணாறு கேடிஹெச்பி ஸ்டேடியத்தில் நடக்குது. மிக பிரம்மாண்டமாக நடத்துகிறோம். எல்லா அணிகளும் இதில் பங்கு பெறுங்க. இதில் பங்கு பெறக்கூடிய அணிகளுக்கு முதல் பரிசாக 25,000 ரூபாய் கேஷ் பிரைஸும் டிராஃபியும் தரோம். ரெண்டாவது பிரைஸ் 20,000, மூணாவது பிரைஸ் 15,000, நாலாவது பிரைஸ் 10,000. இதோட சேர்ந்து டிராஃபி இருக்கு. எல்லா அணிகளும் பங்கு பெறணும். ஏன்னா விளையாட்டை ஊக்குவிக்கணுங்கிறது ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் காலேஜில் எப்பவுமே ஒரு கொள்கையை நாங்கள் வச்சிருக்கோம். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து இங்க வந்து வர 18ஆம் தேதி அந்த ஸ்டேடியத்தில் மிக பிரம்மாண்டமாக நடத்துறோம். முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திரைப்பட நடிகர்கள் ஜிபி முத்து உள்ளிட்டவர்கள் எல்லாம் பங்கு பெற இருக்கிறாங்க. இதை வந்து எங்களோட இணைந்து ஓட்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து நடத்துறாங்க. இணைந்து நடத்தக்கூடிய இந்த போட்டி நீங்க எல்லாரும் பங்கு பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.